Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்துப்படி இந்த கணபதி ஃபோட்டோவை வீட்டு வாசலில் வச்சா பண பிரச்சனை நீங்கி செல்வம் பெருகுமாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். நாம் ஒவ்வொருவருமே வீட்டை அழகாக வைத்து கொள்ள விரும்புவோம். அதற்காக பல்வேறு பொருட்களை வாங்கி வீட்டையும் அலங்கரிப்போம். ஆனால் இதில் நிறைய பேர் செய்யும் தவறு வாஸ்து விதிகளை சரியாக பின்பற்றாமல் இருப்பது. நம்பிக்கைகளின்படி வாஸ்து சாஸ்திரத்தை உருவாக்கியவர் பிரம்மதேவர். மனித நல்வாழ்வுக்காக இதை பிரம்மர் உருவாக்கியதாக கூறப்படுகிறது. எனவே ஒருவர் தங்கள் வாழ்க்கை மற்றும் குடும்பம் நல்ல ஆரோக்கியத்துடனும் நிதி பிரச்சனைகளின்றி செழிப்புடனும் இருக்க வேண்டுமானால் வாஸ்து விதிகளை பின்பற்ற வேண்டும். தெய்வங்களுள் முதன்மை கடவுளாக கருதப்படுபவர்தான் விநாயக பெருமான். வாஸ்துப்படி விநாயகரை விக்னகர்த்தா என்றும் அழைப்பர். ஏனெனில் இவர் அனைத்து விதமான தடைகள் மற்றும் பிரச்சனைகளை நீக்குவதோடு வாஸ்து தோஷங்களையும் நீக்கக்கூடியவர். ஆகவே ஒவ்வொரு வீட்டின் பூஜை அறையிலுமே விநாயகர் இருப்பதோடு வீட்டு வாசலிலுமே விநாயகரின் போட்டோக்கள் வைக்கப்படுகின்றன. அதுவும் திருஷ்டி விநாயகரை வீட்டு வாசலில் தொங்க விடும்போது அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல் நுழைவது தடுக்கப்படுவதோடு வீட்டில் உள்ள வாஸ்து தோஷங்களும் நீங்கும். ஆனால் விநாயகரின் பலவிதமான போட்டோக்கள் தற்போது விற்கப்படுகிறது. சரியான போட்டோவை வாங்கி வைத்தால்தான் நற்பலன்கள் பெற முடியும். இப்போது திருஷ்டி விநாயகரை வீட்டு வாசலில் வைக்கும்போது நினைவில் கொள்ள வேண்டியவை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் விநாயகர் சிலை அல்லது போட்டோவை வைக்கும்போது கண்டிப்பா இதை ஃபாலோ பண்ணுங்க. வாஸ்துப்படி வீடு அல்லது ஆபீஸ் ஏதேனும் வாஸ்து குறைபாடு அல்லது தோஷம் இருந்தால் அதை நீக்க விநாயகர் சிலை அல்லது போட்டோவை வீட்டின் எந்த பகுதியில் வேண்டுமானாலும் வைக்கலாம். ஆனால் விநாயகர் சிலையை வைப்பதாக இருந்தால் அதை தரையில் வைக்கக்கூடாது. விநாயகர் சிலையானது நம் கண் மட்டத்திற்கு சமமாக இருக்க வேண்டும். வீட்டில் விநாயகரின் சிலை அல்லது போட்டோவை வைக்கும்போது விநாயகரின் முகம் தெற்கு திசையையும் தென்மேற்கு கோணத்தையும் பார்த்தவாறு இருக்கக்கூடாது. இல்லாவிட்டால் அது மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். வீட்டில் விநாயகர் சிலை அல்லது போட்டோவை வைப்பதாக இருந்தால் உட்கார்ந்தவாறான விநாயகரையும், பணியிடம் அல்லது அலுவலகத்தில் வைப்பதாக இருந்தால் நின்ற நிலையில் உள்ள விநாயகரையும் வைக்க வேண்டும். வீட்டின் மைய பகுதி, வடகிழக்கு மற்றும் கிழக்கு பகுதியில் விநாயகர் சிலையை வைத்திருப்பது மங்களகரமானதாக வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. அதுவும் வெள்ளை நிற விநாயகர் சிலையை வைத்தால் அது மகிழ்ச்சி, அமைதி, செழிப்பு ஆகியவற்றை கொண்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. வீட்டில் ஒன்றிற்கும் மேற்பட்ட விநாயகர் சிலையை வைத்திருப்பதால் எந்தவித தீங்கும் நேராது. ஆனால் ஒரே இடத்தில் ஒன்றிற்கும் மேற்பட்ட விநாயகர் சிலை இருக்கக்கூடாது என்பதை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள்.
இப்போது எந்த மாதிரியான விநாயகரை வைக்க வேண்டும்? வீட்டில் விநாயகரின் சிலையை வைப்பதாக இருந்தால் எப்போதும் உட்கார்ந்த அல்லது படுத்த நிலையிலான விநாயகரைத்தான் வைக்க வேண்டும். வாஸ்துப்படி லலிதாசனத்தில் அமர்ந்திருக்கும் விநாயகர் சிலை சிறந்ததாக கருதப்படுகிறது. ஏனெனில் இது அமைதியை குறிக்கிறது. இது தவிர படுத்த நிலையிலான விநாயகர் சிலையையும் வைக்கலாம். இது அதிர்ஷ்டத்தை குறிக்கிறது. ஏனெனில் இந்த நிலையிலான விநாயகர் ஆடம்பரம், வசதி மற்றும் செல்வத்தை குறிப்பவர். அடுத்ததாக விநாயகரின் துதிக்கை எந்த திசையை பார்த்தவாறு இருக்க வேண்டும் என்றால், விநாயகர் சிலையை வீட்டில் வைப்பதாக இருந்தால் முதலில் விநாயகரின் துதிக்கை எந்த திசையில் உள்ளது என்பதை கவனியுங்கள். ஏனெனில் வாஸ்துப்படி வீட்டில் இடது பக்கம் துதிக்கையை வைத்துள்ள விநாயகரை வைத்திருப்பதுதான் நல்லது. ஏனெனில் இந்த நிலையில் உள்ள விநாயகர் வெற்றி மற்றும் நேர்மறையை குறிப்பவர். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.